உலகெங்கும் உள்ள அன்பான கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கும்பம் அப்படின்னாவே அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளங்க. உங்கள் மனசு ரொம்ப சுத்தமானது. ஆனால் ஒரே நேரத்தில் ஆழமாக சிந்திக்கிற மாதிரி கடந்த மூணு நாலு வருஷமாக வாழ்க்கை உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் தகுந்த மாதிரி ரிசல்ட்டே கொடுக்கல. என்ன செஞ்சாலும் அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது ஜீரோவாக தான் ஆச்சு. திட்டங்கள் முடியலை, சம்பளம் ஏறலை, நட்பு வட்டம் குறைஞ்சு போச்சு, மனசு சோர்வாக இருக்குது. ஆனால் இப்போது அது எல்லாத்துக்குமே கடைசி பக்கமாக முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா இரநூறு வருஷத்துக்கு பிறகு சூரியன் மற்றும் குரு உருவாக்கக்கூடிய இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் ராசிக்கு ஒரு புது பிறவியை கொடுக்க போகுது. உங்களுக்கான நேரம் காலம் வந்துருச்சு. நம்மளே சொல்லுவோம் இல்லையா, என்கிட்ட சண்டை போட்டுட்ட இருடா, எனக்குன்னு ஒரு கால நேரம் வராமையா போயிடும் அப்படிதாங்க சொல்லுவோம் இல்லையா? அப்படிதாங்க உங்களுக்கான நேரம் காலம் வந்துருச்சு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. உங்களுடைய கனவெல்லாம் நிஜமாக போகுது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னேன், ரொம்ப நல்லவங்கங்க. யார்கிட்டையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாது. தான் உழைக்கிறதுக்கு தகுந்த உயர்வு அந்த தெய்வம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மனப்பக்குவம் கொண்டவங்க. உங்களுக்கு இந்த யோகம் மறுபிறவி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டேங்க. திரும்பவும் பிறந்து வந்தால் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது போலன்னு வச்சுக்கோங்களேன். சரி, முதல்ல இந்த யோகம் என்னமா கேந்திர திருஷ்டி யோகம் அப்படின்னு சொல்கிற, சூரியனால் குருவால் உருவாகுதுன்னு சொல்கிற, அதுவும் இரநூறு வருஷத்துக்கு அப்புறமா சூரியனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் நேருக்கு நேராக பார்க்குதுன்னு சொல்கிற. ஆனால் இந்த யோகம் எப்படி எனக்கு வேலை செய்யும், அதை முதல்ல பார்த்துருவோங்களா? இப்போ பொதுவாக சூரியன் அப்படின்னாவே என்னங்க? அதிகாரம், ஒளி, புகழ், குரு அப்படின்னா ஞானம், அறிவு, ஆசீர்வாதம். இந்த ரெண்டு கிரகங்களுமே தொண்ணூறு டிகிரி கோணத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை கொடுக்கறப்ப தான் உங்கள் வாழ்க்கையில் மறைஞ்சிருக்கக்கூடிய திறமைகள் வெளிச்சத்திற்கு வரப்போகுதுங்க. இதுவே இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டம் ப்ளஸ் அறிவோட சேர்க்கை. சரி, இந்த யோகம் அப்படிங்கிறது கும்பராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படிப்பட்ட யோகமாக செயல்பட போகுது? கும்பராசிக்காரங்க இந்த யோகத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும்? உங்கள் முன்னேற்றத்தோட மயில்கள் மாதிரி, சரிங்களா? புதிய பதவி, மேல் பொறுப்பு, வெளிநாட்டு யோகம். நீங்கள் தொழிலில் இருந்தீங்க அப்படின்னா புதிய கூட்டாண்மை, வெளிநாட்டு வியாபாரம் கிடைக்கும். அதாவது தொழில் தொடங்கணும்னு ஐடியா இருக்குது, அதற்கான பண உதவி இல்லை அப்படின்னு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணுவீங்களா? அது போன்ற நம்பகத்தன்மை கொண்ட நண்பர்கள் உங்களுக்கு கூட்டாளியாக வருவாங்க.
வியாபாரமும் தொழிலும் சிறப்பாக மாறப்போகுது. இதுவே தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க, மேலதிகாரிகள்கிட்ட அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீங்க. மேலதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இதுவே அரசாங்க துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு மற்றும் பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆளுமை, பேசும் திறமை மற்றும் தொழில்நுட்ப அறிவு இப்போ இந்த உலகத்திற்கு தெரிய போகுதுங்க. இதோட இந்த யோகம் வந்து பணம் மற்றும் முதலீடு விஷயங்கள்ல எப்படி வேலை செய்யும்னு பார்த்தோன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் பணம் வந்து போயிருக்கும், வந்திருக்கும், போயிருக்கும். ஆனால் கையில் ஒரு ரூபா கூட நின்றுருக்காது. ஆனால் இப்போ நிலையான வருமானம் கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக பங்கு சந்தை, டிஜிட்டல் முதலீடுகள், புதிய வியாபாரங்களில் நம்பிக்கையோட முதலீடு செய்யலாம். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து பத்துக்களினுடைய சேர்க்கை இருக்குது. நேரம் காலம் சூப்பராக இருக்குதுங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஏதாவது கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து கடன்கள் குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். ஆனால் நண்பர்கள் வழியாக பணம் கொடுக்கறது, வாங்கிறது இதை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் கும்பராசி செய்யவே கூடாதுங்க. பணம் அப்படிங்கிற விஷயத்தில் கும்பராசிக்காரங்க யாருக்குமே கொடுத்துறாதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பொறாமை கொண்ட நண்பர்கள், பொறாமை கொண்ட உறவுக்காரர்களை தள்ளி வைங்க. ஏன்னா உங்கள் வெற்றியை வந்து அவங்களால பொறுத்துக்க முடியாது. ஆல்ரெடி பலவிதமான போட்டிகள், பொறாமைகள் தான் கும்பராசி சூழ்ச்சிக்கு உள்ளாகிட்டு இருக்குங்க. ஒரு நிமிஷம் இருந்துட்டா கூட போதும், அதை கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் தனியாக கிளம்பி வருது இல்லையா? ஸோ பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. உங்கள் வெற்றியை வந்து யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருங்க, ஓகேங்களா? இதோட இந்த யோகம் தரக்கூடிய கும்பம் மற்றும் உற குடும்பம் மற்றும் உறவுகள் ரீதியான யோகம் எப்படி இருக்குது? கடந்த சில மாதங்களாக குடும்பத்தில் இருந்த மோதல்கள் மெல்ல மெல்ல மாறுது. துணை கிட்ட இணக்கம் அதிகமாகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையுங்க. அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு குருவோட அருளால் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வரும். பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. இதோட உங்களுக்கு இரநூறு வருஷத்துக்கு பிறகு உங்களோட யோகம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த நன்னாளில் வீட்டில் இரவு நேரம் இரண்டு தீபங்கள் ஏற்றி என் குடும்பத்திற்கு ஒளி நிரம்பட்டும்னு சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு துணை வருங்க. அதே மாதிரி கும்பராசி மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறை இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி, ஆராய்ச்சி, வெளிநாட்டு படிப்பு எல்லாவற்றுக்குமே இந்த நெருப்பு போடப்பட்டிருக்குங்க. சும்மா இல்லைப்பா, பரபரப்பாக எல்லாமே சிறப்பாக நடக்கும். வெளிநாட்டு படிப்பு விண்ணப்பம் அனுப்ப நல்ல நேரங்க. கம்ப்யூட்டர், ரோபோட்டிக்ஸ், சயின்ஸ், அரசியல், சமூக சேவை இது போன்ற துறைகளில் மிகுந்த வெற்றி கிடைக்கும். அதுவே இந்த யூடியூப், மீடியா, இந்த ஹாட்ஸ்டிப்ஸ் துறைகளில் இருக்கவங்களுக்கு புதிய பார்வையாளர்கள், புகழ் உச்சத்திற்கு போகுங்க. ஓகேங்களா? இது நான் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறேன், அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கட்டாயம் எக்ஸாம்க்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அரசாங்க வேலை உறுதியாக கிடைக்குங்க. சரிங்களா? உங்கள் உழைப்புக்கு தகுந்தது போல் உயர்வு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு மற்றும் சமூக வாய்ப்பு, குரு உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டை பார்க்குறாரு. சக்தி வாய்ந்த பார்வையால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அதனால் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு உறுதிங்க. வெளிநாட்டில் இருந்தவங்க வீடு திரும்ப நல்ல செய்திகளை எடுத்துக்கிட்டு வருவீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுது. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய யோசனை உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்வாக இருக்க போகிறீங்க. இதோடு இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி எப்படி கொடுக்குதுன்னா, கலன் கடந்த சில வருஷங்களாக இருக்கக்கூடிய மன அழுத்தம், தூக்கமின்மை, சோர்வு இது எல்லாமே குறையுதுங்க. சூரியன் உங்களுடைய உடல் சக்தியை அதிகரித்து வைக்கிறாரு. குரு வந்து உங்கள் மனசை அமைதியாக்குறாரு. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக தாங்க இந்த யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இதோட இந்த யோகத்தோட ஜாதக ரகசியம் சொல்லட்டுமாங்க. சூரியனும் குருவும் இப்போ தொண்ணூறு டிகிரி கோணத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. இது வந்து அரசாட்சியும் ஞானமும் சந்திக்கக்கூடிய நேரங்க. சூரியன் அப்படின்னா என்னங்க? அதிகாரம், வெளிச்சம், அரசியல், தைரியம். குரு அப்படின்னா அதிர்ஷ்டம், கல்வி, பணம், பாக்கியம். இப்படி ஒட்டுமொத்தமாக இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு உங்கள் ராசிக்கு பார்வையை கொடுக்குறாங்க. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உங்கள் உழைப்புக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தாமதப்பட்டுச்சோ, தடையாக நின்றுச்சோ, அது எல்லாமே இப்போ சீக்கிரமாக நிறைவடைய போகுது. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா உங்கள் திறமைக்கு இந்த உலகமே தலைவணங்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. இதில் குறிப்பாக கும்பராசி ஆண்களுக்கு இந்த யுகம் எப்படி வேலை செய்யும் தெரியுமாங்க? கடந்த சில வருஷமாக நீங்கள் மனசில் சுமையோடு இருந்தீங்க. வீட்டு பொறுப்பு, பணமின்மை, வேலை அழுத்தம். ஆனால் இந்த யோகம் உங்களுக்கு தோளில் இருந்த சுமையை அகற்ற போகுதுங்க. வேலைக்கு மேன்மை, மேலாளர்கள் அதாவது மேனேஜர்கிட்ட பாராட்டு, புதிய பொறுப்பு, உயர்வு கிடைக்க போகுதுங்க. அது வந்து உத்தியோக ரீதியாக, சம்பள உயர்வு ரீதியாக உயர் தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கு வளர்ச்சிங்க. புதிய கிளை திறப்பீங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. ஸோ லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு, டெக்னாலஜி, ஆராய்ச்சி துறைகளில் வேலை வாய்ப்பு, அதே போல் மன அமைதிங்க. குடும்பம் ரீதியாக, தொழில் ரீதியாக ரெண்டுலேயுமே சமநிலை வரப்போகுது. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் உங்களுக்கு வரக்கூடிய இந்த யோகத்தோட வாய்ப்புகள் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு சூரியனிற்கும் குருவிற்கும் நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்குங்க. இதையடுத்து கும்பராசி பெண்கள் வந்து சிந்தனையோடு செயல்படுவீங்க. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக குறிப்பாக மூணு நாலு வருஷமாக என்ன யோசித்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு அழுகுதாங்க செய்கிறோம். சொல்லப்போனால் உணர்ச்சிக்கு இரையாகிட்டோம். ஓகேங்களா?
தூக்கி தின்னுட்டாங்க. எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து ஏதாவது ஒரு மயானத்துக்குள்ளே கொண்டு போயிட்டு அப்படியே தான் அவங்களோட வேலையாக இருந்துச்சு. சிக்கல் வந்து வந்துட்டே தான் இருந்திருக்குங்க. ஆனால் இப்போ குருவும் சூரியனும் சேர்ந்து உங்கள் மனநிலையை தைரியமாக மாற்ற போகிறாங்க. எல்லா பிரச்சனையிலிருந்தும் வெளி.